போறது அவர் வந்து ஒரு ரூம் குள்ள வந்தாலே அப்படியே சன்லைட்ல நம்ம மேல படுவோம் ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் ஒரு ஒரு நல்ல எனர்ஜி இருக்கும் இட்ஸ் நான் அதாவது தேன் ஆர் வெரி லவ்லி ஷிவா இருக்கு பிளீஸ் சேஃப் யூ வர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் என்னன்னா நம்ம என்னோட மேக்கப் மேேன் ஆல்ரெடி சார் அந்த மாதிரி பதினஞ்சு வருஷமா எனக்கு கூட இருக்குன்றது குமார் பேக்கே கிடச்சிருந்தேன் இது வரைக்கும் நான் வந்து இந்த படத்துக்கும் வாங்க சார் சீக்கிரம் கிளம்பி போகலான்னு சொன்னதே கிடையவே கிடையாது அந்த படத்தில் நம்ம போய் அமைந்து சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஃபாலோ இருப்பேன் அண்ட் நேஷ்னல் அவார்டு வின்னிங் மேக்கப் மேன் வாங்கையின் சூடாக பார்த்துருக்காங்க அந்த அவார்டு வாங்கினதுலேருந்து எதுக்கு இந்த அவார்டை அவர் கொடுத்தாங்கன்ற டவுட் எனக்கு தெரிஞ்ச தினமும் இருக்கு எனக்கு ஒரு நாள் கூட எனக்கு அது மாதிரி மேக்கப் போனதே கிடையவே கிடையாது

பக்கமாக டெடிக்கேட்டட் ஒர்க்கர் இங்கேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கரூர்லேருந்து ஓடி வந்து இன்னைக்கு இங்கே ஒரு பெரிய மேக்கப் பண்ணி நேஷனல் அவார்டு வின் பண்ணியிருக்காருன்னா அப்புறம் கேட்டேன் எங்கேயே அந்த அவார்டு அது வச்சுருக்கோம் சார் வீட்டில் சும்மா இருக்காங்க அதெல்லாம் பத்திரமா வச்சுக்க பெரிய விஷயம் நேஷனல் அவார்டு ஸோ ரொம்ப ப்ரௌட் ஆஃப் யூ குமார் பறந்து போயிட்டாங்க நீ இருக்கியா இருக்கியா ஸோ ஒன் ரீசன் ஏன்னா ஒரு மேக்கப் மேன் வந்து ஒரு படத்துக்கு ஒரு படம் இந்த படம் நல்லா வரணும் சார் அப்படின்னு ஒர்க் பண்ணுறாருன்னா அந்த படத்தோட டீம் எந்த அளவுக்கு அவங்க கூட ஒன்றா இருக்காங்க அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ அது வந்து தேங்க்ஸ் குமார் அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மௌலி சார் நான் இப்போ லாஸ்ட்டாக அவர் அவங்களுக்கு சொல்லிடுறேன் அண்ட் வெரி வெரி எனர்ஜெட்டிக் இப்போ வந்த எல்லாருமே வந்து எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு இந்த படத்துக்கு விசிறே பதிலாக வந்து எதனா ஒரு கேன்டீன் இல்லைன்னா ஒரு ஹோட்டல் அப்படிலாம் பண்ணுவேன் ஏன்னா வந்து வரவங்க எல்லாம் வந்து ப்ரொடியூசர் நல்லா சாப்பாடு கொடுத்தாரு சாப்பாடு கொடுத்து அதே தான் சொல்கிறாங்க தங்கத்துறையை வந்து நானும் ரொம்ப நல்லா பேசுவாங்க பிளான் பண்ணாங்க

ஸோ ஆல் சார் உங்களுடைய பேஷன் நிச்சயமாக நிச்சயமா நல்ல லெவலில் கொண்டு போவோம்ன்ற பெரிய நம்பிக்கை இருக்குது அண்ட் ட்ரீம் வாரியர்ஸ் ஒரு எக்ஸ்டர்னல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க கையில் நீங்கள் சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது எனக்கு அண்ட் இந்த படத்துடைய டைரக்டர் அவர் இன்னும் மூணு பேரும் சொல்லியிருந்தாருன்னா படம் பண்ணி எல்லா பேரையும் கவர் பண்ணிட்டாருன்னு அர்த்தம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் லிஸ்டர் சொல்லிட்டே இருந்தாரு பிரதர் யூ ஸோ மச் பட் ஐ கேன் ஈஸிலி அண்டர் ஃபர்ஸ்ட் படம் போது நம்ம அப்படியே ஜெயிக்கணும்னு சொன்ன முசிறை கொடுப்பார் ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு இப்போ உங்க டீமை பார்க்கும்போது சென்னை டுடே டீம் பார்க்குற மாதிரி இருக்கு ஸோ ஸோ யங் டீம் ஐ வெரி ஹாப்பிங்கெல்லாம் ஜெயிப்பி ரொம்ப சந்தோஷம் இருக்கு அண்ட் லிரிசிஸ்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா லால் அப்படின்னா மலையாள மோகன்லால் பார்க்கறதுக்கு மோகன்லால் மாரி தான் அவர் அம்மா மோகன்லால் இவர் மோகன்லால் பெஸ்ட்டாங்க ஸோ இப்போ என்னன்னா அவர் ஆச்சரியம் என்னென்னா ஒரு லிரிக் நல்லா எழுந்திருக்காரு அதெல்லாம் எதிர்க்காருன்னு சொல்லலாம் பார்த்தா உங்களை பார்த்து தான் சார் தமிழ் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சென்னை ஹிண்டியன் பார்த்தா தமிழே கற்றுக்கிட்டார் அதாவது இப்போ எனக்கு உண்மையில் டவுட் வருது தெரியும் அதை பார்த்து கற்றுத்தது ஒருத்தர் பாட்டு எழுதாருன்னா ஏன் தமிழை பார்த்து உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம் இருக்குது ஆல் தி பெஸ்ட் ஃபார் யார் ஃபியூச்சர் அண்ட் கேமரா கேமராமேன் அண்ட் அவர் வந்து ரொம்ப மனசார பேசுனார் சார் நிச்சயமாக பேர் ஆலியோ ஹாஃ ஹார்ட் ஓபில் டெங் கீ போயா

நான் ஃபர்ஸ்ட் இங்க வந்து மந்திரம் எங்கேனும் தேடிதே இருந்தேன் நம்ம நானும் தங்கது அவங்க மாதிரி தான் இந்த அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்து இந்த ட்ரைலர் போட்டதுக்கு அப்புறம் ஆர் உதயகுமார் சார் சொன்னாரு நீய படத்துல நடிக்க வைப்பா அப்படின்னாரு அதுக்கப்புறம் தான் அவங்க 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 எல்லாரும் அரைஞ்சிட்டே இருக்காங்க அதை தான் அவர் நீயும் சேர்த்து கேப்பா அப்படின்னு உங்களுக்கு அன்பு இருக்கு சார் தேங்க்யூ தேங்க்யூ வெல்கம் பேக் அகெய்ன் அண்ட் அவங்க ஃப்ரேம் பார்க்கும்போது நீங்க இப்ப விட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்து நடிக்கிற மாதிரி இல்லை அப்படியே அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் என்னென்னா வந்து காதல் படத்தை பத்தி பேசிட்டாரு உண்மையிலேயே அவர் சொல்லு கரெக்ட் தான்

அவர் பாருங்கள் நிலவே முகம் பார்த்த அந்த பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு வந்து எப்படி ஷூட் பண்ணு அப்படின்னு சொன்னார் சார் ஹேக்ஸ் ஆஃப் சார் அதெல்லாம் சாதாரண விஷயம் ஏன்னா ராஜா சார் பற்றி அவர் சொல்லும்போது சொன்னார் உணர்வு ஒரு இசையமைப்பாளருக்கும் ஒரு லெஜிஸ்டுக்கும் வந்து ஒரு கலெக்ஷன் இருந்தா அது மாதிரி பாட்டு வரும் அப்படின்ட்டு உங்க சாங் ஒவ்வொன்றும் ஜெம் சார் எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு என்னன்னா ஒரு ஒரு பாட்டு கேட்டால் அந்த பாட்டு மைண்டில் ஓடிட்டே இருக்கும் நான் அந்த பாட்டு எனக்கு இப்போ ஓடிட்டே இருக்கேன் அது நீங்கள் கொடுத்த சாங்ஸ் தான் சாதாரண சாங்ஸ் எங்கன்னா எக்ஸ்ட்ரானரி சாங்ஸ் அண்ட் நான் திருப்பி வரேன் அதுக்கப்புறம் வந்து பேரரசு சார் பேரரசு சார் வந்து ஒரு விஷயம் சொன்னார் இல்லை ப்ரூஃப் ப்ரூவ் பண்ண டேரக்டர் எவ்வளோ ஹிட்ஸ் கொடுத்துருக்காங்க அவர் சொன்னார் ரொம்ப தேங்க்ஸ் அப்படிங்கிறார் என்ன சார் அப்படின்னா இல்லை இந்த படத்தை நீங்கள் வந்து தேங்க்ஸ் இங்கே இல்லை கீழே சொன்னார் ஏன்னா நாங்கள் வந்து இது வேலையாக வச்சிருக்கோம் நிறைய சின்ன படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து வேலையாக வச்சிருக்கோம் சொல்லுங்கள் எத்தனை டேரக்டர்ஸ் இருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரி வந்து மற்ற படத்தை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் மேல ஆக்ஸாஃப்ட் டிவி சார் அந்த நான் வந்து இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்ப பேஷனோட பண்ணுறான்னு நினைச்சேன் அப்புறம் இங்க வந்து உட்காந்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவரு மந்திரா மேடம் பக்கத்துலயும் இவரு ஹீரோயின் மேடம் பக்கத்துலயும் உட்காந்துருக்காங்க நடுவுல நம்மளை உட்கார வைக்கிறதுக்காக இவங்க பேசிருக்காங்க அப்படின்னு வச்சுட்டு சார் நான் என்ன கெஸ்ட் நான் யாரு பக்கத்துல உட்காந்து பாருங்க ரெண்டு பேர் நடுவு நான் உட்காந்துருக்கேன் சார் உங்க ஸ்டோரி பயங்கரமா ஆனா ரொம்ப சிரிச்சா அவர் பேசுற பேர் சார் வந்து இவ்வளவு இளையே ஒரு ஹியூமர் ஸ்பீச் வந்து ரொம்ப நாள் சார் கேட்டு ரொம்ப ஜாலியா இருந்தது அண்ட் நெக்ஸ்ட் அந்த ஆக்டர்ஸ் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க பின்னாடி எல்லாருமே அந்த டான்ஸ் மாஸ்டர் அவங்க வந்து என்ன மட்டும் பார்க்காம போயிட்டே இருக்குங்க புரியுது எல்லா டான்ஸ் மாஸ்டரும் அந்த பிரச்சனை இருக்கு பார்த்தாலே என்ன பார்த்து ஒருத்தர் யாரா பயப்படுறாங்கன்னா அந்த டான்ஸ் மாஸ்டர் மட்டும் தான் இருக்கும் ஏன்னா வந்து

படத்தில் நடிச்ச ஹீரோ அவர் வந்ததுலேருந்து எதற்கு நான் பார்க்கணும் கேரக்டராகவே இருக்காரு நினைக்கிறேன் அவர் தான் சிரிக்கிறாரு இப்ப எப்படி சிரிக்க மாட்டாரு இன்னும் வந்து அந்த ஆக்ஷன்லேயே தான் இருக்காரு ஆனால் லண்டன்ல இருந்து வந்திருக்காரு ஒரு ஃபேஷன் தமிழ் படத்துல வந்து நடிக்கணும் பேர் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அண்ட் ஹீரோயின் ஜனனி மேடம் அண்ட் சார் சார் சொன்ன மாதிரி எல்லா ஃபிலிம்லேயும் எல்லா ஃபேம்லேயும் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அண்ட் நிச்சயமாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தெரிய வரும் அண்ட் இந்த படத்துல டைரக்டர் நவீன் கங்கிராச்சு என்னதான் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு நிறைய பேர் நவீன் அப்படின்னா இதெல்லாம் மரத்துக்கோ நவீன் அப்படின்னா போதும் நவீன்

வேற யாருன்னா வெங்கட் சார் வெங்கட் சார் ஆ தேங்க்யூ சார் இந்த படத்துல நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு தெரியும்படி ஒன்றுமே இல்லை தேங்க்யூ சோ மச் அண்ட் ஆல்ரெடி உங்க எல்லாருமே ஒன்ஸ் மோர் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏன்னா நேற்று தான் திருப்பி அந்த தியேட்டர்ஸ்லாம் முடிச்சுட்டு வந்தோம் அண்ட் ராம் சார் எப்படினா வந்து படத்துல கூட இப்படி மழை ஏற உள்ள மறைய படத்துக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் என்னை தேட்டர் தேட்டராக ஏற விட்டு இன்னைக்கு வந்து நான் எங்கே இருக்கேன்னு தெரியாமே அந்த நான் ஒரு பொசிஷன்ல சர்க்கஸ் ஜோக்கர கூட்டி போவோம் ஒரு ஏரியாவா இப்போதான் சென்னைக்கு திருப்பி கூப்பிட்டு வந்திருக்காரு இப்போ என்ன பயணம் இன்னும் ஃபோன் பார்க்கல ஃபோன் பார்த்தோன்னா கிளம்பி வந்துருங்க அப்படின்ற மாதிரி இல்லை சார் அவரு அவர் ஒரு தேட்டர் வச்சிருக்காரு லிஸ்ட்டு அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு பட் ஐ வெரி ஹாப்பி எனக்கு இந்த சப்போர்ட் வார்த்தை அவ்வளோ விருப்பம் இல்லை லவ் தேங்க்ஸ் ஃபார் லவ் நீங்கள் இல்லைன்னா அந்த படம் வந்து அவ்வளோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இன்னும் நிறைய பேர் கோவமாக இருக்கீங்க நிச்சயமாக மேடம் ரிவியூஸ் ஓகே தேங்க்யூ அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள் வந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை அண்ட் ப்ளீஸ் டீம் ஐ ஹாவ் ஸ்ட்ராங் ஃபீலிங் இவங்க எல்லாமே வந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அண்ட் இந்த மாதிரி இருக்க படத்துக்கும் இனிமேல் வரப்போகிற படத்துக்கும் தேங்க்யூ உதயகுமார் சாருக்கும் பேரரசு சாருக்கும் ரொம்ப நன்றி நைட்டு ஒன்பது மணிக்கு கூப்பிட்டு காலையில் என்ன படம் தெரியாம வராங்கன்னா வந்து தெரிஞ்சது எதுக்காக பேரும் ஜாலியாக பேசி கலாச்சிக்கிறாங்க அதை கேட்கறது ரொம்ப ஜாலியா இருக்கு அண்ட் அப்பார்ட் ஆல் திங்ஸ் அண்ட் அபார்ட் ஸோ மச்

Uh, now it's a very special moment and uh, the moment of the day dna so uh, i like to request our special guests kudey kumar avargal ferrers avargal and shiva avargal to unveil the uh, audio loan series and present it to our lovely usiriatief first video let's <laughs> first video let's <laughs> first video let's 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 first video और ये तो अच्छा है और कौन है अभी अभी कौन है दोस्तों हमें ये वाला मिनट है